பொதுவாக இபாதத்துடைய விஷயங்கள் ஓதல்களுடைய விஷயங்கள் விக்ரர்களுடைய விஷயம் குரானுடைய விஷயம் இது எல்லா விடயங்களும் அல்லாஹுக்கு செய்ய வேண்டிய எல்லா கடமைகளையும் சரியாக இருப்பார் அல்லாஹ்வுடே தூதர் செல்லல்லாஹ் அலசன்னு சொன்னாங்க இதா சல்லத்தில் மர் அத் ஹம்சஹா வசாமத் ஷஹரஹா வஹஃபிலத் ஃபர்ஜஹா வஹஹஸ்ஸனத் ஃபர்ஜஹா ரெண்டு மாதிரி வருது வ அதா அத் சவுஜஹா தி லலஹா அல் ஜன்னத் அமின் ஐ அபுவாபில் ஜன்னதி ஷி ரவாஹு இவன் ஹிப்பான் ஒத்தபராணி ஃபி மஜம் ஃபி மஜமில் அவுசத் அன்புக்குரிய சகோதரிகளை தாய்மார்களே அல்லாஹுடைய தூதர் சல்லாஹ் அலி வசலம் சொன்னார்கள் ஒரு பெண்மணி இதா சல்லத்தில் மர அது ஹம்சஹா ஐந்து நேரம் தொழுகிறாள் ஒரு பெண்மணி ஐந்து நேரம் தொழுகிறாள் அதே மாதிரி ஒசாமத் ஷஹ்ரஹா நோன்பு மாதம் ரமலானுடைய காலத்தில் நோன்பு வைக்கிறாள் ரசூ சல்லாஹ் வல்லம் ரெண்டையும் சொன்னாங்க ரெண்டு விடயங்கள் இவாதத்தோட சம்பந்தப்படுத்தி சொன்னாங்க ரெண்டு விடயங்கள் ஒழுக்கத்தோட பண்பாட்டோட சம்மந்தப்படுத்தி சொன்னாங்க இந்த ரெண்டுக்கும் சொன்ன சிறப்பு மிக ஆழமான அற்புதமான சிறப்பு ஒரு பெண்மணி அஞ்சு நேரம் தொழுதாள் ஒரு பெண்மணி அஞ்சு நேரம் தொழுகிறாள் அப்படின்னா என்ன அல்லாஹ் செய்ய வேண்டிய கடமையை அஞ்சு நேரமும் கரெக்டாக தொழுது வருகிறாள் தொழுகையில் எந்த குறைபாடும் இல்லை இன்ன சுவராஜ கியான சாலல் மோமி நீன மூமிங்களுக்கு தொழுகை நேரம் குறிப்பிடப்பட்டது ஃபஹர் அந்த நேரத்தில் தொழணும் அசர் அந்த நேரத்தில் தொழணும் மக்ரிப் அந்த நேரத்தில் தொழணும் இஷா அந்த நேரத்தில் துறணும் சுபு அந்த நேரத்தில் தொழணும் இப்படி தொழுகையை சரியாக நிறைவேற்றுகிற பெண்மணி சாலிகான பெண்மணி தொழுகையில் குறைபாடு விட்டுறக்கூடாது ஒரு மனைவி ஒரு மனைவி வீட்டுக்குள்ள அஞ்சு நேரம் தான் தொழ வேண்டும் கணவனை தொழுகைக்கு தயார்படுத்தி அனுப்ப வேண்டும் கணவன் தொழக்கூடியவனா என்பதை பரிசீலிக்க வேண்டும் மனைவியுடைய கடமை அது கணவனுக்கு கடமை இருக்கிற மாதிரி இபாதத்திரு விஷயத்துல மனைவிக்கும் கடமை இருக்குது கணவனும் சொல்லணும் மனைவியும் சொல்லணும் ஏன்னா நேற்று நான் சொன்னேன் யாராவது அந்த ரெண்டு கணவனுக்கும் மனைவிக்கும் அதான் ரஹ்ம செய்வானா கணவன் எழுப்பி மனைவி எழுப்பணும் மனைவி எழுப்பா கணவன் எழுப்பணும் ரெண்டு பேரும் கடமை அப்ப என்ன இபாத விஷயத்துல ஒரு பெண் சாலிகான ஒரு பெண்மணி அஞ்சு நேரம் தொழக்கூடியவளாக இருப்பாள் அஞ்சு நேரம் பக்குவமாக இபாத செய்யக்கூடியவளாக இருப்பாள் எப்படி ஓதல் சரியாயிருக்கும் அவருடைய தொழுகையில நிலைப்பாடுகள் ஹுஷு ஹுசு ருக்கு சுஜு எல்லாம் சரியாயிருக்கும் இருக்கும் இப்படி தொழுகையை படித்து சரியாக தொழுது வருவாள் எங்கட பெண்மணிகள் தாய்மார்களுக்கு நாங்க யோசிச்சு பார்க்கணும் தொழுகையில ஓதுற ஓதல் எங்களுக்கு சரியா தெரியுதா அல்லாஹ் அக்பர்னு தக்பீர் கட்டினால் எப்படி என்ன ஓதல் ஓதணும் சூரத்துல் ஃபாத்தியா என்ன எப்படி ஓதணும் கருத்து விளங்கி ஓதுறோமா பெண்களுக்கு சொல்கிற சொல்லப்படுகிறது பெண்களை மையப்படுத்தி பேசுறதுனால இது எங்களுக்கு கடமையில நினைச்சிருவானா அன்புக்குரிய சகோதரர்களே சகோதரிகளே தொழுகையில ஓதப்படுற ஓதல்கள் அல்லாஹும் ஆரம்பத்துல தற்பீரை கட்டி நாங்க ஓதுவோம் இதை கருத்தோட நாங்க பாடமாக்கி வச்சு அற்புதமான துவா அதே மாதிரி அத்தகையாது பாடமா ருக்குல என்ன ஓதணும் சுஜூதுல என்ன ஓதணும் எப்படி நாங்க என்ன ஓதணும் எங்களுடைய நடி என்ன ஓதணும் எல்லாம் தெரிஞ்சு ஒரு பெண்மணி அஞ்சு நேரம் தொழக்கூடிய பெண்மணி ஆகிருப்பால் இரண்டாவது ஒசாமத் ஷஹ்ரஹா ரமலானில் நோன்பு வைப்பாள் முழுமையாக நோன்பு பிடிப்பாள் தவறிப்போன நோன்பை வேறு அடுத்த குறிப்பிட்ட காலம் அவளுக்கு எப்ப வசதி இருக்குதோ அதுக்குள்ள அவசரமாக குடித்துக் கொள்வாள் அப்ப நோன்பு மாதத்துல நோன்பை பிடித்துக்கொள்வாள் கொள்வாள் இந்த ரெண்டையும் சொன்னதுனால அடுத்ததெல்லாம் கடமையில நினைச்சிடக்கூடாது இஸ்லாத்தில் எப்பயெல்லாம் ஒரு அடிப்படை கடமைகள் ஒன்று ரெண்டு சொல்லப்படுதோ அப்ப அந்த ஒன்று ரெண்டு உதாரணத்துக்கு சொல்லப்படுமே தவிர அந்த ரெண்டையும் செய்தால் போதும் என்ற அர்த்தம் கிடையாது குரான்ல எப்பயுமே நீங்க பாருங்க ஒரு ரெண்டு கடமை நீங்க தொழுங்க நோன்பு பிடிங்க தொழுங்க ஜகாத் கொடுங்க அப்ப ஹஜ் கடமை இல்லையா அல்லது தாய் தந்தை குபாரம் செய்த கடமை என்றால் ஒரு உதாரணத்துக்கு அல்லது அதனுடைய பெருமதி கருதி அந்த ரெண்டையும் சொல்லப்படும் அப்ப எனவே ரசுல்லா தொழுகை சொன்னால் அங்க ஜகாத் வந்துடும் சதக்கா வந்துரும் குரான் வந்துரும் திலாவத் வந்துடும் ஐபாதத்து வந்திரும் அப்ப எல்லாத்துக்கும் அவள் முக்கியத்துவம் கொடுப்பாள் ஒசாமத் ஷஹரஹா நோன்பு பிடிப்பாள் ரமனானுடைய காலத்தில் அடுத்து ரசூஸ் அல்லாஹ் செஞ்சு சொன்னாங்க வஹஸ் ஃபர்ஜஹா வஹஃபிலத் ஃபர்ஜஹா அவள் தன்னுடைய மர்ம உறுப்பை அவள் பாதுகாத்துக் கொள்வாள் அப்படின்னு சொன்னால் இந்த ஹதீஸ் என்ன சொல்லுது அவளுடைய கற்பை பாதுகாத்துக் கொள்வாள் கற்பை பாதுகாத்துக் கொள்வது என்பது வெறுமனே ஒரு பெண் விபச்சாரம் செய்து அதனால் அவள் அஹ் அல்லாவுக்கு மாறு செய்து விட்டாள் என்று பார்ப்பதற்கு முன்னால் அல்லாஹு இதை எப்படி சொல்றான்ண்டா விபச்சாரம் செய்யாதீங்கன்னு சொல்ல இல்லை ஜினாவை நெருங்க வேண்டாம் அப்படின்னா என்ன நீங்கள் கண்ணால் ஒரு அந்நிய ஆணை தேவையின்றி பார்ப்பது கூடாது ஒரு அந்நிய ஆணோடு தேவையின்றி பேசுவது கூடாது ஒரு அந்நிய ஆணோடு நீங்கள் சகஜமாக எந்த தேவையும் இல்லாமல் அனும இஸ்லாம் அனுமதிச்ச அந்த காரணமின்றி பேசுவது பழகுவது இதெல்லாம் கூடாது அன்புக்குரிய சோகர்களை நெருங்கவே கூடாது அவள் கற்புடைய விஷயத்தில் பக்குவமாக இருப்பாள் யாரோடும் அஜினவி மகரமி பேணிக்கொள்வார் கணவனுடைய சகோதரனாக இருந்தாலும் என்னை மச்சான் தான் என்று சொல்லி நினைச்ச மாதிரி பேச மாட்டாள் அது ஹராம் கூடாது என்னுடைய பெரியப்பாட மகன் நானா என்று சொல்லி அவள் சாதாரணமாக இருந்து பேச மாட்டாள் அது ஹராம் பெரியப்பாட மகன் நானாவை கூட கல்யாணம் முடிக்கலாம் அன்பு குரியஸ் அவர்களே எனவே மகரமி பேன்ற விஷயத்துல அந்த சாலியான பெண்மணி பக்குவமாக இருப்பாள் யாரு எவர் தெரியாத ஆனால் பேசுவாங்க அன்பு குரியஸ் அவர்களே இஸ்லாம் அனுமதிச்ச விடயங்கள் இருக்கிறது பேசுறதுக்கு அது அல்லாத அந்த போர்டரை தாண்டினீங்கன்னால் அது கூடாது ஹராம் ஒன்றா படித்தோ ஒரே கிளாஸில் படித்தோ எனவே நாங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் இருந்து அரட்டை அடிப்போம் என்றால் அது நீங்கள் கையால் செய்கிற ஒரு இமோஜி அனுப்புறீங்கனால் அது கையால் செய்கிற ஜினா விபச்சாரம் அன்புக்குரிய சார்களே ரசூலா சொன்னதை நான் சொல்றேன் அல் ஐநான் ரெண்டு கண்கள் விபச்சாரம் செய்கிறது ஜினாகுமா அந் நதர் அதனுடைய விபச்சாரம் பார்ப்பது அன்புக்குரிய சகோதரிகளே தாய்மார்களே நாம் வாட்ஸ்அப் குரூப்ல நாங்க ஒன்னா படிச்சோம் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னுக்கு இருபது வருஷத்துக்கு முன்னுக்கு அவர் பேசுறாரு இவள் பேசுறாங்க அவர் பேசுறாரு அவர் ஜோக் அடிக்கிறார் அதுக்கு இவங்க ஹார்டின்னு அனுப்புறாங்க இது இமோஜி அனுப்புறாங்க சிரிப்பி அனுப்புறாங்க மாஸ்டர்லாங்கிறாங்க இதெல்லாம் கூடாது சர்வசாதாரம் என்று கெதரிங்னு சொல்லி அன்னி ஆண் பெண்ணை பார்க்கிற அதே மாதிரி சர்வ சாதாரணமா சொந்த தங்கச்சி தாத்தாவை போல இருக்கிற சூழல் உருவாகி சாப்பாடு இப்படி குடிப்பு இந்த விடயங்கள் சர்வசாதாரணமா தேவை இருக்கிறது வேற விடயம் அனுமதிச்ச விடயங்கள் வேறு இப்படி சர்வசாதாரணமா பேசுறது ஸ்கூல் பாடசாலையில் ஒன்றா படிக்கிறார்கள் வெளியே வந்தா அந்த தேவை முடிஞ்சிருச்சு அதுக்கப்புறம் போன் பண்ணி பேசுறது அதுக்கு பின்னால தேவையில்லாம பேசுறது அதன் பின்னால் அவர்கள் அந்த இதை விடுங்க நோட்புக் இருக்கும் ஆம்பள பிள்ளைட்டையும் இருக்கும் ஆனா கோல் பண்ணி கேட்கறது பொம்பளை பிள்ளைட்டு அன்புக்குரிய சகோதரிகளே தாய்மார்களே உங்களோட பிள்ளைகள் இந்த விடயத்தில் ஈடுபட்டிருந்தால் நீங்கள் கவனமாக அவர்களை நெறிப்படுத்த வேண்டும் ஒரு சாலிகான பெண்மணி ஒரு மனைவி அவன் பத்து வருஷத்துக்கு முன்னுக்கு இருபது வருஷத்துக்கு முன்னுக்கு படித்தான்னா படித்ததோட முடிஞ்சுது அதுக்கப்புறம் உங்களுக்கு யார் நாங்கள் ஒன்றா பத்து வருஷம் படித்தோம் ஒன்றா பத்து வருஷம் படித்தாலும் சரி ஒன்றா இருபது வருஷம் படித்தாலும் சரி அவன் அன்னிய ஆண் பார்ப்பது பேசுவது தேவையின்றி நகைச்சுவை அடிப்பது இதெல்லாம் ஹராம் அன்புக்குரிய சகோதரிகளை தாய்மார்களே அதே மாதிரி தான் இந்த குரூப் குரூப்பாக வாட்ஸ்அப் குரூப்பில் கிரியேட் பண்ணி எத்தனாம் மாண்டி ஓஎல் எத்தனை மாண்டி ஏஎல் பெச் அப்படின்னு சொல்லி போட்டு ஆண்கள் பெண்கள் எல்லாமே சேர்ந்து அரட்டை அடிக்கிறது கும்மாளம் அடிக்கிறது இதெல்லாம் மார்க்கத்தில் கூடாது ஹராம் அஜ்னபி மகரவி பேணி கொள்ளுங்க அன்புக்குரிய சகோதரியை ரசூசல்லாசு சொன்னாங்க உங்களோட பிள்ளைகள் ஏழு வயது அடைஞ்சா தொலை சொல்லுங்க பத்து வயசான அடிச்சு சொல்லுங்கன்றாங்க இந்த ஹதீஸில் இந்த பகுதியை மட்டும் சொல்லுவாங்க பின்னுக்கு ஒரு பகுதி இருக்குது அதை சொல்ல மாட்டாங்க சொல்ல மாட்டாங்க ஏன் காரணமே தெரியாது சொல்றது குறைவு நல்ல அல்லா பாதுகாத்து நல்ல மனிதர்கள் சொல்லுவாங்க அதுல அல்லாவுடைய தூதர் சொன்னாங்க அந்த பிள்ளைகள் பருவ வயதை அடைஞ்சா படுக்கையில பிரிச்சு போடுங்க சொந்த தாத்தாவையும் தங்கச்சியும் ஒரே கட்டில ஒன்னா படுக்க போடாதீங்க சொந்த தம்பியை நானாவையும் சொந்த தம்பியையும் தாத்தாவையும் சொந்த தங்கச்சியையும் தாத்தாவையும் இப்படி ஒன்றொண்டா படுக்க போடாதீங்க பக்கத்துல பக்கத்துல போடாதீங்க சொந்த நானாவோட தங்கச்சியை படுக்க போடாதீங்க அப்ப கூட பிறந்த தம்பியையும் தங்கச்சியும் தம்பி நானாவையுமே கொஞ்சம் பிரிச்சு போடுங்கண்டா எங்கேயோ பிறந்த ஒரு ஆள் வகுப்புல ஒன்னா படிச்சதுனால பக்கத்துல பக்கத்துல இந்த பேசலுமா பக்கத்துல பக்கத்துல இந்த எங்கட தம்பிய போல எங்கட நானாவை போல அல்லாவுடைய சூசனாங்க உண்ட கூட பிறந்த தம்பியோட கூட நீ பக்கத்துல படிக்க கூடாது பருவத அடைஞ்சா பருவத அடைஞ்சா நல்ல குறித்த வயசுல அந்த விவரம் தெரிய ஆரம்பிச்சாலே பிரிச்சு போடுங்க அன்புக்குரிய சகோதரிகளை தாய்மார்களே ஒண்டா ஒரு கட்டில போடாதீங்க ஏன் அதனால் என்னென்ன விடயங்கள் ஏற்படும் என்னென்ன பாதகமான செயல்கள் நடக்கும் என்று தெரியாது எங்களுக்கு சொல்லி பொழுது பல்கலைக்கழகம் போறது சும்மா எங்களுக்கு ஃப்ரீடம் அப்படின்னு சொல்லி பேசுறது பழகுறது அதுக்கப்புறம் அப்படியே தொடர்பு ஏற்படும் காதல் என்று ஏற்படும் அதன் பின்னால் தேவையில்லாத விடயங்கள் அதன் பின்னால் பல விடயங்கள் அது கவலைக்குரிய இரத்த கண்ணீர் வடிக்க வேண்டிய விடயங்கள் அதன் பின்னால கவ கவலப்பட்டு கை செய்தப்பட்டு ஒரு பிரயோஜனம் இல்லை அதனால் தான் ரசூஸ் சல்லாசன் ஆரம்பத்திலேயே சொன்னாங்க எனவே அன்புக்குரிய சகோதரிகளின் தாய்மார்களே இது ஒரு நீண்ட தலைப்பு ஆனால் நாம் இதில் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் ஒரு சாலிகான மனைவி ரசூஸ் சல்லாஹோசனன் சொன்னாங்க ஒரு பெண்மணி அஞ்சு நேரம் தொழுது அதே மாதிரி நோன்பு பிடித்து அதே மாதிரி வஹஃபில் அட்வர்ஜஹா வஹஹஸ்ஸன் அத்வர்ஜா அவள் கற்பை பாதுகாத்து கொண்டாள் எல்லா விடயத்திலும் எல்லா விடயத்திலும் கற்பொழுக்கத்தோடு நடந்து அடுத்து நாலாவது ரசுசதாசலம் சொன்னாங்க வா அதா தன்னுடைய கணவனுக்கு கட்டுப்பட்டு நடந்தால் இந்த நாளும் இதா செல்லத்தில் மர் அது ஹம்சஹா ஒரு பெண்மணி அஞ்சு நேரம் தொழுது வசாமத் ஷெஹரஹா நோன்பு வைத்து ரமலான் மாதத்தில் முழுமையாக நோன்பு வைத்து வா ஃபர்ஜஹா வஹஸ்ஸன் ஃபர்ஜஹா அவருடைய கற்பை பாதுகாத்து வா அதான் தனது கணவனுக்கு கட்டுப்பட்டு நடந்தால் நாளை மறுமையில் அந்த பெண்மணிக்கு சொல்லப்படும் அந்த பெண்மணிக்கு சொல்லப்படும் உதுஹுலி அல் ஜன்னா நீ சுவர்க்கத்துக்குள் நுழை மின் ஐ அபுவாபில் ஜன்னதி சித்தி சுவர்க்கத்தினுடைய எந்த வாசலால் நீ நினைக்கிறியோ அந்த வாசலால் நுழைந்து விடு சுபகானந்தா சொர்க்கத்துக்கு எட்டு வாசல்கள் இருக்கிறது எட்டு வாசல்களும் திறந்து வைக்கப்படும் அந்த பெண்ணுக்காக ரமலான்ல எட்டு வாசல் திறந்து வைக்கப்படுற மாதிரி அந்த எட்டு வாசல் திறக்கிற மாதிரி ஒரு பெண் அல்லாஹ் எட்டு சுவர்கத்திர வாசலையும் திறந்து நீ விரும்பிய வாசலால் சென்று விடு என்று சொல்லப்படும் இந்த நான்கு பண்புகளும் அவரிடத்தில இருந்தார் அன்புக்குரிய சகோதரிகளை சகோதரிகளை தாய்மார்களை இந்த செய்தி இபுன் ஹெப்ல பதிவாக இருக்கிறது அதே மாதிரி தவறானி ரஹமத்துல்ல பதிவு செய்திருக்கிறார்கள் ஆதாரபூர்வமான ஒரு செய்தி அன்புக்குரிய சகோதரிகளை தாய்மார்களே எனவே ஒரு சாலிகான நல்ல மனைவியினுடைய பண்புகள் ஐபாதத்தில சரியாக இருப்பாள் வணக்க வழிபாடுகளில் சரியாக இருப்பாள் எல்லா வகையான ஐபாதத்துகளிலும் பரிபூர்ணமாக இருப்பாள் குரானுடைய ஓதல் அந்த பெண்மணிக்கும் இருக்கும் அல்லாஹுடைய தண்டனை அஞ்சி அல்லாவுடைய ரஹ்மத்தை ஆதரவு வைத்து அல்லாவுக்காக வணக்கம் செய்கிற அல்லாஹுக்காக தர்மம் செய்கிற அல்லாஹுக்காக வழிபடுகிற அல்லாஹுக்காக கண்ணீர் வடிக்கிற இந்த பண்புகள் எல்லாம் அந்த சாலிகான மன மனைவியிடம் பெண்ணிடம் இருக்கும் இது ஒரு பகுதி